Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review வேணும்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே சேது மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபித்து நம்ம தமிழ்ச்செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழணும். அதே சமயம் இந்த தாமரைக்கும் இந்த சாவித்திரிக்கும் அவங்க பண்ண தப்புக்கு சரியான தண்டனை வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே இந்த ஆறுமுகம் வந்து பணத்தை எடுத்துகிட்டு வேக வேகமாக ஓடி போக இங்கே மேலே நம்ம சேதுவும் நம்ம கருப்பும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கேக்கு வந்து டெஸ்ட்டுக்கு கொடுத்துருந்தோம், அதை நம்பி தான் மாமா நான் இருந்தேன், ஆனால் அதுலேயுமே எதுவுமே கலக்கலை அப்படின்னு சொல்லி டெஸ்ட் ரிசல்ட் வந்ததாக நீங்கள் சொல்கிறீங்க. நான் அதை நிறைய நம்பினேன். அதில் ஏதாச்சும் நமக்கு ஒரு ஆதாரம் கிடச்சிருந்தா கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு இருந்துக்கலாம். என்ன பண்ணுறதுனே தெரியல மாமா. தமிழ்ச்செல்வி ரொம்ப பாவம், அவள் என் மேலே அம்பட்டு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு நான் என்ன தான் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு இங்கே சேது. இங்கே கருப்பு இருந்துட்டு, மாப்பிள்ள நீ கவலைப்படாதுக்கா மாப்பிள்ள, அந்த சாமி கண்டிப்பாக உன்னையும் தமிழ்ச்செல்வியும் பிரிச்சிடாது, கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரையும் கைவிடாது. நீதி எதுவோ நியாயம் எதுவோ அது பக்கம்தான் நிற்கும். கடவுளுக்கு எல்லாத்தையுமே கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க எங்கள் ஆறுமுகம் ஓடுறத எங்கள் கருப்பு பார்க்குறாங்க. மாப்பிள்ள அங்கே பாரு, அது ஆறுமுகம் தானே, வா வா என்னன்னு பார்க்கலாம், ஏதோ திருடிக்கிட்டு தான் போகணும், அவன் எவ்வளோ படபடப்பாக சுறுசுறுப்பாக ஓடுறான் பாரு, வா பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கருப்புவும் நம்ம சேதுவும் வேகமாக போயிட்டு இங்கே ஆறுமுகத்தை பிடிச்சிடுறாங்க. ஆறுமுகத்துக்கு படபடப்பாக வருது. அச்சோச்சோ மாட்டிக்கணும், நல்லா மாட்டிக்கணும், இப்போ என்னத்தை சொல்லி தப்பிக்கிறது, நம்ம வேற கையில் 5 லட்ச ரூபா பணத்தை வச்சுக்கிட்டு இருக்கோம், இது போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆறுமுகம் வந்து உள்ளுக்குள்ளேயே ரொம்பவே பதட்டப்பட இங்கே சேது இருந்துட்டு, டேய் உனக்கு என்னடா இந்த நேரத்தில் உனக்கு இங்கே என்ன வேலை, அதுவும் அந்த கையில் ஏதோ வச்சுக்கிட்டு இருக்க, என்னது அது அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ஆறுமுகம் இருந்துட்டு அதை வந்து மறைக்கிறான். இங்கே கருப்பு இருந்துட்டு, டேய் என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இது ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமா நீ அது என்னன்னு பாரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதும் எங்கள் கருப்பு வந்து அந்த பணத்தை கையில் இருக்கிற பணத்தை பிடுங்கி பார்க்குறாங்க. உள்ளே என்னக்குதுன்னு பார்த்தா பணம். மாப்பிள்ள கட்டுக்கட்டாக பணம் இருக்குது மாப்பிள்ள, நம்ம வீட்டுக்கு இவன் திருடு தான் வந்திருக்கான் மாப்பிள்ள, எவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்பு சொல்ல உடனே நம்ம சேது இருந்துட்டு, டே டே திருட்டு பயலே, இந்த வீட்டுக்கு இந்த நேரத்துக்கு திருடு தான் வந்தியா, எதுக்காகடா இவ்வளோ பணத்தையும் திருடிக்கிட்டு போகிற, யார் பணத்தை திருடுன, யார் ரூமுக்குள்ளே நுழைஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கேட்க எங்கள் ஆறுமுகம் இருந்துட்டு, அது வந்து ஏன் அது வந்து அது கீழே தான் விழுந்துட்டு இருந்தது, சரி என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன், ஆனால் உள்ளே என்ன இருக்குன்னு கூட நான் பார்க்கல, சரி வீட்டுக்கு போய் பார்த்துக்குவோமே அப்படின்ட்டு சொல்லி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருடா, பொய் சொன்னாலும் பொறுப்பாக சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்குது. நீ சொல்கிற பொய் கொஞ்சமாவது அதாவது ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா? டேய் ஒழுங்கு மரியாதை சொல்லு, எப்படி வந்தது, யார் ரூமுக்குள்ளே போயிட்டு இந்த பணத்தை எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறை விட்டு கேட்டதுமே இங்கே ஆறுமுகத்துக்கு பயத்தில் கால் கையெல்லாம் நடுங்குது. உடனே ஐயா நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. கருப்பு இருந்துட்டு சொல்லுடா, இவ்வளோ நேரமும் அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்குங்க, எப்படி இந்த பணம் வந்தது உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டதும் இங்கே ஆறுமுகம் இருந்துட்டு அது வந்துங்க ஐயா, இங்கே சாவித்திரி அம்மா கிட்ட இருந்தால் இவ்வளோ பணத்தையும் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சேதுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இது, சாவித்திரி அம்மா கிட்டேருந்து இவ்வளோ பணமா, எதுக்காக இவ்வளோ பணம் இவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே கருப்பு கேட்க சேது இருந்துட்டு எனக்குமே ஒன்றுமே புரியல மாமா, எனக்குமே அதிர்ச்சியாக தான் இருக்குது. இந்த சாவித்திரியத்தை ஏதோ திருட்டு வேலை பார்க்குதுன்னு மட்டும் தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா, நீ எதுக்காக அவங்கக்கிட்ட இவ்வளோ பணத்தை வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து தாமரை பற்றின என்கிட்ட ஒரு முக்கியமான வீடியோ இருக்குது, அதை வச்சு தான் நான் இவ்வளோ பணத்தையும் வாங்கிட்டு வந்தேன். அப்பப்போ செலவுக்கும் வாங்கிப்பேன். அந்த ஒரு ஆதாரத்தை வச்சு தான் நான் தேவைப்படுறப்பெல்லாம் காசு வாங்கிக்கிட்டு என்னுடைய பொழப்பவே இதில் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நினச்ச நேரத்துக்கெல்லாம் எனக்கு பணம் கொடுப்பாங்க, ஏன்னா அவங்கள பற்றின ஒரு ஆதாரம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சேதுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து அது ஒரு ஆதாரம், இப்போ கூட நான் 5 லட்சத்தை மிரட்டி தான் வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பேசியிருக்காங்களாமே, இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு சொன்னேன், அதனால தான் நான் என்னமோ 1 லட்சம் தான் கேட்டேன், அவங்களாம் நான் 5 லட்சம் கொடுக்குறேன், இந்த கல்யாணத்தை இது நிறுத்திடக்கூடாது, இந்த பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்னமோ 1 லட்சம் 2 லட்சம் கிடைக்கும் தான் நினச்சேன், ஆனால் 5 லட்சம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. 5 லட்சம்னு சொன்னதுமே நான் வாயை பொளந்துட்டேன். எப்படியோ வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லி வாங்க வந்தா அதான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஆமாம் தாமரையை பற்றின ஏதோ ஒரு ஆதாரம் இருக்குன்னு சொன்னியே, என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது கேட்க, அது வந்து உங்களுக்கும் தமிழ்ச்செல்வி அம்மாக்கும் கல்யாணம் நடக்க இருந்ததில்ல, அதை தடுத்து நிறுத்துறதுக்காக தமிழ்ச்செல்வி அம்மா ஃபோன் பண்ண கிடையாது போலீஸுக்கு, தாமரை தான் ஃபோன் பண்ணுது, அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் சேதுக்கும் நம்ம கருப்புக்கும் பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அப்போது அப்பாவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புனது தாமரையும் சாவித்திரி அத்தையும் தானா எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுட்டு என்னுமே தெரியாமல் தமிழ்ச்செல்வி மேலே மொத்த பழியும் போட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாங்க. இங்கே கருப்பு இருந்துட்டு, டே மாப்பிள்ள, எந்த தப்பும் பண்ணாம தண்டனையை தமிழ்ச்செல்வி அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த தப்பு பண்ண சாவித்திரியும் தாமரையும் வீட்டுக்குள்ளே சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதை இப்படியே விடக்கூடாது மாப்பிள்ள, இதுக்கு ஒரு முடிவு கிடைச்சே ஆகணும். அதே சமயம் இந்த இவங்க கல்யாணம், அதாவது உன் கூட கல்யாணம் நடத்தணும் தன்னோட பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லி சாவித்திரி நினச்சிக்கிட்டு இருக்கா. அதுலேயும் ஏதோ ஒரு மர்ம வேலை இருக்குது. அது நமக்கு என்ன ஏதுன்னு தெரியல. தெரிஞ்சால் இன்னுமே அவங்கள வெளுத்து வாங்கிடலாம் மாப்பிள்ள. இந்த விஷயத்தை இப்படி சும்மா விடக்கூடாது, இப்போவே இது ராஜாங்க மாமாவுக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சேது இருந்துட்டு ஆறுமுகத்தை நாலு தட்டு தட்டி, இங்கே பார், எங்ககிட்ட சொன்ன உண்மையை நேராக வந்து நீ அப்பா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஆறுமுகமும் பயத்தில் சரிங்கய்யா நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் இங்கே ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு வந்து நம்ம சேதுவும் கருப்பும் எல்லார் முன்னாடியும் நிறுத்துகிறாங்க. இங்கே சாவித்திரிக்கு அவ்வளோ ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. இவன் எதுக்காக இங்கே வந்திருக்கணும், அதுவும் சேது கூட வந்திருக்கான். சரி சரி வேறு ஏதாச்சும் வேலையாக இருக்கும், ஏதாவது வேறு ஏதாச்சும் விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக இருக்காங்க. இங்கே சேது இருந்துட்டு ராஜாங்க கிட்ட, அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே தாமரையும் இங்கே சாவித்திரியும் இருந்துட்டு, சேது இங்கே எவ்வளோ வேலை கிடக்கு, உன் கல்யாணத்துக்கு நிறைய வேலை இருக்குது, யாருமே வேலையை செய்யலைன்னா எப்படி? நானும் தாமரையும் மட்டுமே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவில் இந்த ஆறுமுக பையில கூட்டிகிட்டு வந்து உனக்கு என்ன விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி கேட்டதும், அத்தை இப்போ அவன் வாயாலே எல்லாமே சொல்லுவான், அதுக்கப்புறம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு புரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராஜாங்க இருந்துட்டு, சன்னியாசி என்ன விஷயம்னு டக்குன்னு கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சன்னியாசி இருந்துட்டு, டே ஆறுமுகம் என்னடா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் ஆறுமுகம் இருந்துட்டு சொல்கிறதுக்கு தயங்குறாங்க. எங்கள் சேதுவோ, என்னடா நீ பணம் திருடுனன்னு சொல்லிட்டா, இல்லை உன்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை நீ உன் வாயாலேயே இங்கே எல்லார் முன்னாடி சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே எங்கள் ஆறுமுகம் சேதுக்கிட்ட சொன்ன உண்மை எல்லாத்தையுமே எல்லார் முன்னாடியும் ஒளறிடுறான். இதை கேட்ட ராஜாங்கத்துக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. இங்கே நம்ம சேது இருந்துட்டு, அப்பா உங்களை ஜெயிலுக்கு அனுப்புனது தமிழ்ச்செல்வி கிடையாது, ஃபோன் பண்ணது போலீஸ்க்கு ஃபோன் பண்ணது தமிழ்ச்செல்வி கிடையாது, எல்லாத்துக்கும் காரணம் அத்தையும் தாமரையும் தான். இவங்க ரெண்டு பேரும் பண்ண தப்புக்காக தமிழ்ச்செல்வி தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லைப்பா, உங்களை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கிட்ட நான் சரியாக முகம் கொடுத்து கூட பேசுறதில்ல, அவளை என்ன ஏதுன்னு கூட கண்டுக்கிறதில்ல. பாவம் அவ எனக்காகவே இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இவங்க என் மேலே ஒரு தப்பான பழி போட்டிருக்காங்க. எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லைப்பா நான் இந்த தப்பு பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க ஏதோ ஒரு சதி வேலை செஞ்சுருக்காங்க, அதுதான் என்னால் கண்டுபிடிக்க முடியல. கண்டிப்பாக நான் தப்பு பண்ணியிருக்க மாட்டேன்ப்பா. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு உங்களை அனுப்புனது இவங்க தான், இதுக்கு என்னப்பா நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே ராஜாங்கத்துக்கு பயங்கர கோபம் வருது. சாவித்திரி, இந்த ஆறுமுகம் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே சாவித்திரிக்கு ரொம்பவே படபடப்பாக வருது. அட பாவி, 5 லட்சம் கொடுத்தேன், அதை எடுத்துக்கிட்டு யார் கண்ணுக்கும் தெரியாமல் ஓடி போடானா, இப்போ என் அண்ணங்கிட்ட என்னையே மாட்டி விட்டுட்டியேடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நினைக்கிறாங்க மனசுக்குள்ளவே. அதுக்கப்புறம் எங்கள் சாவித்திரி, நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன் உனக்கு எதுவும் புரியலையா, இவன் சொன்னதெல்லாம் உண்மையான்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சாவித்திரி இருந்துட்டு, அது வந்துண்ணே, அது ஏதோ தாமரை தெரியாமல் புத்தி கெட்டத்தனமா தெரியாமல் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஃபோன் பண்ணிட்டா என்னமோ, சின்ன வயசுலேருந்து சேது மேலே உயிராக இருந்தா, அதனால தான் ஏதோ புத்தி கெட்டத்தனமாக போலீஸ் கால் பண்ணிட்டானே, நீ எதுவும் இதெல்லாம் மனசில் வச்சுக்காதண்ணே, இப்போ தாமரைக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அந்த வேலையை மட்டும் பார்ப்போண்ணே, அவள் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா, அதை மன்னிச்சிடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்கிறாங்க. இங்கே ராஜாங்க இருந்துட்டு, சன்னியாசி என்ன இது, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லாத மாதிரி அந்த சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்கா, என்னடா இதெல்லாம், நான் ஜெயிலுக்கு போயிட்டு 6 மாதம் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வந்தேன்னு எனக்கு தான் தெரியும். இப்போது இவ இது சாதாரண விஷயன்ற மாதிரி மன்னிப்பு கேட்டுட்டு கல்யாண வேலையை பார்க்கலான்னு சொல்கிறா, என்ன இதெல்லாம்? சாவித்திரி, இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சுட்டு நீ சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்கியா? சரி, ஒரு வருஷம் நீ போயிட்டு ஜெயிலில் இருந்துட்டு வரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் சாவித்திரிக்கு ரொம்பவே படபடப்பாக வருது. அண்ணே என்னண்ணே இப்படியெல்லாம் பேசுகிற, பின்னென்ன நீ நான் 6 மாதம் ஜெயிலுக்கு போயிட்டு இருந்துட்டு வந்ததை நீ சாதாரணமாக தான் சொன்ன, அப்போது நீ போயிட்டு இருந்துட்டு வர்றதுக்கு கஷ்டமாக இருக்கா, போ டூர் போய் சுற்றி பார்த்துட்டு வா அப்படின்ற மாதிரி ராஜாங்க சொல்ல, எங்கள் சாவித்திரியோ, அண்ணே ஏதோ அவள் புத்தி கெட்டத்தனமாக பண்ணிட்டானே, அவளை மன்னிச்சிடுனே, சின்ன புள்ள வேற, மன்னிச்சிடுனே அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க. எங்கள் ராஜாங்க இருந்துட்டு சைலண்ட்டாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சேதுவோ, அப்பா இவங்க போடுற நாடகத்தெல்லாம் நீ பார்த்துட்டு நம்பாதப்பா, இவங்க நான் தப்பு பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க, ஆனால் இதுலேயுமே ஏதோ ஒரு மர்மம் இருக்குப்பா, நீ அதை தீர விசாரிக்காமல் சடான்னு கல்யாணம் பண்ணுறது ரொம்பவே கரெக்ட் தப்புன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுதுப்பா. என் மேலே எந்த ஒரு தப்பும் இருக்காதுப்பா. தமிழ்ச்செல்வி என் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கா, தன்னோட புருஷன் தனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம சேது வந்து சொல்கிறாங்க. எங்கள் ராஜாங்கத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எங்கள் சாவித்திரி இருந்துட்டு, அண்ணே கல்யாணத்தை மட்டும் தள்ளி வச்சுட்ட இந்த சாவித்திரியை வேற மாதிரி பாப்ப நீ. என்னென்ன எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட விளையாட்டு காட்டுறீங்களா? ஏதோ அவள் சின்ன பிள்ளை ஏதோ சேது மேலே இருக்கிற ஆசையில் அவன் ஃபோன் பண்ணிட்டா, தெரியாதனமாக உங்களையும் வந்து போலீஸும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுச்சு. அதெல்லாம் முடிஞ்ச கதைனே. இதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை பார்க்கலாம், அந்த வார்த்தையை பேசலாம். முடிஞ்சு போனதை பேசி என்னென்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவம் வருது. என்ன சாவித்திரி என்னையே மிரட்டி பார்க்குறியா? நான் நினச்சேன்னா இந்த கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சாவித்திரிக்கு ரொம்பவே பயந்து வருது. என்னென்ன இப்படி சொல்லிட்டேன், கல்யாணம் நடக்காதுன்னு மட்டும் வாயால் சொல்லாத. ஏன்னா என் பொண்ணு வாழ்க்கையவே தொலைச்சிட்டு நின்றுக்கிட்டு இருக்கா. அதுக்கான நியாயத்தையும் நீதியையும் நீ சொல்லி தான் ஆகணும். அப்படி சொல்லலைன்னா நான் நேராக போலீஸ் ஸ்டேஷன் போவேன், கோர்ட்டு போவேன். என் பொண்ணு வாழ்க்கைக்காக நான் எங்கேனாலும் போவேனே. இப்படியெல்லாம் என்கிட்ட விளையாட்டு காட்டாதீங்க. என் பொண்ணு வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாவித்திரி சொல்கிறாங்க. எங்கள் பாட்டிமாவோ, ஏ சாவித்திரி என்னடி பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? அவன் இந்த ஊருக்கே அமைச்சரடி, உலகத்துக்கே அமைச்சரடி, அவனை பார்த்து இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? தப்பு பண்ணது நீ. இப்போ கூட நான் அடித்து சொல்கிறேன், என் பேரன் சேது கண்டிப்பாக எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே சாவித்திரி கிட்ட 10 பவுனுக்கு நகையை வாங்கிட்டு போனவன் அங்கே டெஸ்ட் எடுக்கிற டாக்டர்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, டே மச்சான் நான் போனதுக்கு 10 பவுன் நகை வந்திருக்குடா, கருப்பு சாரை தேடி தான் போனேன், ரிசல்ட்டு என்ன வந்திருக்குன்னு சொல்லலான்ட்டு. ஆனால் அங்கே வேறு ஒரு அம்மா வந்து இந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, என் பொண்ணு வாழ்க்கையே போயிடும், உங்களுக்கு எவ்வளோ நகைனாலையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் விரலில் இருக்கிறது எல்லாத்தையும் கழட்டி டப்பு டப்புன்னு என்கிட்ட கொடுத்துருச்சு. சரி வந்தது லாபம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த ரிப்போர்ட்டை அவங்க கிழிச்சியே போட்டாங்க. நானும் விஷயத்த கருப்பு சார்கிட்ட சொல்லாமவே வந்துட்டேன். சொன்னேன், ஆனால் ரிசல்ட்டை மாற்றி சொல்லிட்டு வந்துட்டேன்டா. சரி நமக்கு தான் இவ்வளோ நகை கிடச்சிருக்கே, இப்போ விற்கிற விலைவாசிக்கு இவ்வளோ நகையெல்லாம் நம்மளால் வாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே டெஸ்ட் எடுக்கிற டாக்டர் இருந்துட்டு, டேய் என்னடா காரியம் பண்ணிட்டு வந்திருக்க, நம்ம தொழிலுக்கே துரோகம் பண்ணியிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம நேர்மையாக இருந்தோன்னா கண்டிப்பாக கடவுள் வந்து நமக்கு ஏதோ ஒரு வழியில் நம்மளை உயர்த்தி விட்டுருவார். ஆனால் இப்படி தப்பான வழியில் சம்பாதிச்சோன்னா கண்டிப்பாக எவ்வளோ மேலே இருந்தாலும் ரொம்ப கீழ்த்தரமான கீழுக்கு போயிடுவோம் நம்ம. கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான்டா இருக்காரு. இப்படி ஒரு வேலையை செய்ய உனக்கு எப்படிடா மனசு வந்தது? நகையெல்லாம் பணத்தெல்லாம் பார்த்ததும் உனக்கு மனசு மாறிடுச்சா? அப்படியெல்லாம் கூடவே கூடாது. வா, நம்ம இப்போவே போயிட்டு கருப்பு சார்கிட்ட கேக்கு ரிசல்ட்டில் என்ன வந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்துடுவோம். பாவம் அவர் எவ்வளோ அவசர அவசரமாக என்ன தேவைக்கு வந்தாரோ தெரியல, அவரோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கோ தெரியல. இப்படியெல்லாம் பண்ணுறது ரொம்ப தப்புடா. நகை நமக்கு முக்கியம் கிடையாது, மனுஷங்க தான் முக்கியம். சரியா, நம்ம போயிட்டு விஷயத்த சொல்லிட்டு வந்துடுவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இங்கே ராஜாங்க இருந்துட்டு, சாவித்திரி நீ பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு, கல்யாணத்தை கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைப்போம், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி தீர விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்தை வைப்போம் அப்படின்னு சொல்லி இங்கே ராஜாங்க சொல்கிறாங்க. இன்னொரு சைடு டெஸ்ட் ரிசல்ட்டில் என்ன வந்துச்சு உண்மையான ரிசல்ட்டை சொல்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சுறுசுறுப்பாக வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ்ச்செல்வி இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட, மாமா இவங்க இவ்வளோ ஒரு பெரிய தப்பு செஞ்சு போலீஸுக்கு கால் பண்ணி அதை ஏன் மேலே பழி திருப்பி விட்டுட்டு உங்களை போலீஸ் ஸ்டேஷன் ஜெயிலுக்கு அனுப்பி எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்காங்க மாமா. அதே மாதிரி தான் அதை அந்த தப்பெல்லாம் கூட, அதாவது நான் இப்போ வெளியே தான் இருந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கனாலாம் சொல்லலை, ஆனால் என் மேலே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு தண்டனை கொடுத்தீங்க, நான் வீட்டுக்கு வெளியே தான் இருக்கேன், அது கூட எனக்கு பெருசாக இல்லை மாமா, நான் எப்போவும் வீட்டுக்கு வெளியவே கூட இருந்துக்கிறேன். ஆனால் என் புருஷன் மேலே அவங்க இப்படி ஒரு தப்பு சொன்னது கண்டிப்பாக பொய்ன்னு தான் எனக்கு தோணுது. இதில் ஏதோ ஒரு பெரிய மர்மம் இருக்குது மாமா, ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது. அதை கொஞ்சம் எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா நான் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிருவேன் மாமா. என் புருஷன் மேலே எந்த ஒரு தப்பும் இருக்காது மாமா. இப்போ கூட என் புருஷனை வேற ஒருத்தி பங்கு போட்டுக்கிறத என்னால் ஜீரணிக்கவே முடியல மாமா. எனக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் தாங்கிப்பேன், ஆனால் என் புருஷனை இன்னொருத்திக்காக நான் விட்டு கொடுக்கறதுக்கு என்னால் முடியாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே சொல்கிறாங்க. ராஜாங்கத்துக்குமே புரியுது நம்ம தமிழ் செல்வி சொல்கிறது. இந்த சாவித்திரி இவ்வளோ பெரிய வேலை செஞ்சுருக்கா, நம்மளவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி ஜெயிலுக்குள்ளே இருக்க வச்சுருக்கா, அப்போது கண்டிப்பாக சேது மேலே தப்பு இருக்காது அப்படின்ற மாதிரி தான் எங்கள் ராஜாங்கத்துக்குமே தோணுது. இங்கே அப்போ தான் சொல்கிறாங்க, ராசாங்கம் கொஞ்சம் யோசிச்சு பாரியா, கண்டிப்பாக சேது மேலே தப்பு இருக்காது. தமிழ்ச்செல்வியும் அம்புட்டு தூரம் சொல்கிறாள்ல, கொஞ்சம் யோசிச்சு பாரு, கல்யாணத்தை இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போடு, என்ன நடந்ததுன்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம்யா. அதுக்கப்புறம் இந்த தாமரைக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடந்துட்டதுக்கு அப்புறம் என்ன யோசித்தாலும் எந்த ஒரு விஷயம் வந்தாலுமே அதை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது ஐயா. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம 100 டைம் யோசித்து பண்ணலாம் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கே நம்ம கருப்பு டெஸ்ட்டுக்கு கொடுத்தவங்க டாக்டர் 2 பேரும் வீட்டுக்குள்ளே வந்து நிற்கிறாங்க. இவங்கள பார்த்ததுமே கருப்பு இருந்துட்டு, வாங்க எதுக்காக வந்திருக்கீங்க, அதான் டெஸ்ட்டு ரிசல்ட்டில் எதுவும் கலக்கலன்னு தான் சொல்லிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க 2 பேரையும் பார்த்துட்டு எங்கள் தாமரைக்கும் நம்ம சாவித்திரிக்கும் ரொம்பவே பதட்டமாக வருது. முகமெல்லாம் வேக்குது. அச்சோச்சோ இவங்களும் வந்துட்டாங்களா, எல்லா உண்மையும் தெரிஞ்சால் கண்டிப்பாக அண்ணன் நம்மளை இந்த வீட்டில் வைக்கவே மாட்டாரே, அவ்வளோதான், நம்மளை வீட்டை விட்டு துரத்துறது துரத்துறது தான் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாவித்திரியும் நம்ம தாமரையும் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. டெஸ்ட் எடுக்கிறவங்க வந்து சொல்கிறாங்க, கருப்பு சார் நீங்கள் கேக்கு டெஸ்ட்டுக்கு கொடுத்துருந்தீங்கல்ல, அதில் மயக்க மருந்து கலந்துருக்காங்க, அதை சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் யாருக்காக இருந்தாலும் கண்டிப்பாக மயக்கம் வந்திருக்கும், ரிசல்ட்டில் அதுதான் வந்திருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவனை ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு வர சொல்லி சொன்னேன், ஆனால் யாரோ ஒருத்தவங்க வந்து நகை எல்லாத்தையுமே கழட்டி கொடுத்துட்டு இந்த விஷயத்த வீட்டுக்குள்ளே யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நகையை கழட்டி கொடுத்துட்டு அந்த ரிப்போர்ட்டையும் கிழிச்சி போட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட கருப்புக்கு வீட்டில் உள்ள மற்றவங்க எல்லாருக்குமே பயங்கர ஷாக்காக இருக்குது. நம்ம ராஜாங்கத்துக்கு நெஞ்சே வலி பிடிச்சிரும் போல் இருக்குது. ஏன்னா எவ்வளோ பெரிய கேடி வேலையெல்லாம் சாவித்திரி பார்த்துருக்கா அப்படின்றது எல்லாருக்குமே புரிய வருது. இங்கே நம்ம சேது இருந்துட்டு, பார்த்தீங்களாப்பா இப்போ தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் என் மேலே எந்த ஒரு தப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கே என் மேலே நம்பிக்கை இல்லாதப்ப தமிழ் செல்வி தான் சொன்னான், நீங்கள் எப்படி நம்புனீங்க, உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இல்லையா, நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க, ஊரே கூடி வந்து ஏன் அந்த கடவுளே வந்து சொன்னாலுமே உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேது வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க. என்ன முடிவு எடுப்பாங்க ராஜாங்கம் அப்படிங்கிறத.